அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோத பணம் பெற்ற வழக்கில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜி பிணை கேட்டு தொடர்ச்சியாக தாக்கல் செய்த மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தன. இதையடுத்து கடந்த மார்ச் மாதம் பிணை கோரி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனையுடன் பிணை வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வழக்கு விசாரணை நிறைவடைய நீண்ட காலமாகும். நீண்ட நாட்களாக ஒருவரை விசாரணை என்ற பெயரில் சிறையில் தொடர்ந்து வைத்திருக்க முடியாது என்ற காரணங்களுக்காக அவருக்கு பிணை வழங்கியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகுவதற்கு எந்த கட்டுப்பாடும் தடையும் இல்லை என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திடவும் சாட்சிகளை கலைக்க எவ்வித முயற்சி மேற்கொள்ளக்கூடாது என உச்சநீதிமன்றம் நிபந்தனை விதித்துள்ளது. விசாரணை கைதியாகவே இருப்பதால் அடிப்படை உரிமை கருதி நிபந்தனை பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம் 25 லட்சம் ரூபாய்க்கு இரு நபர் உத்தரவாதம் வழங்க வேண்டும், வெளிநாடு செல்ல தடை உள்ளிட்ட நிபந்தனைகளையும் விதித்துள்ளது. சென்னை புழல் சிறைக்கு வெளியே பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது. திமுகவினர் புழல் சிறை முன் குவிந்த நிலையில் தற்போது செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வெளியே வந்தார். குவிந்திருந்த திமுக தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். இந்த நிலையில் அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்வு ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி தொடங்கியதும் முதல் நபராக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அமைச்சராக ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். செந்தில் பாலாஜி, கோவி செழியன் மற்றும் மாவடி நாசர் ஆகியோர் அடுத்தடுத்து அமைச்சர்களாக பதவியேற்றனர். புதிய அமைச்சர்களுக்கான துறைகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைகள் துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கும் சுற்றுலாத்துறை பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கும் ஒதுக்கப்பட்டது. சிறுபான்மையினர் நலன் மற்றும் அயலக தமிழர்கள் நலத்துறை ஆவடி நாசருக்கு ஒதுக்கப்பட்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதே சமயம் உதயநிதிக்கு கூடுதல் துறைகள் ஏதும் ஒதுக்கீடு செய்யவில்லை. இந்நிலையில் அமலாக்கத்துறை வழக்கில் சாட்சி விசாரணைக்காக அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜராகினார். அப்போது வழக்கு விசாரணை வரும் அக்டோபர் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைக்க செந்தில் பாலாஜி தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்க மறுத்த நீதிபதி கார்த்திகேயன் வரும் அக்டோபர் 4ஆம் தேதி ஆஜராக செந்தில் பாலாஜிக்கு உத்தரவிட்டார். இதற்கிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் அடுத்த விசாரணைக்குள் அளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக தொடர்ந்த வழக்கை ஓராண்டுக்குள் நிறைவு செய்ய கோரி மனு மீதான விசாரணையில் இந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அவர் அமைச்சராக இல்லை.
எனவே சாட்சியை கலைக்க மாட்டார் என்றுதான் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் அவர் மீண்டும் அமைச்சராகிவிட்டதால் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர் கோரினர். இதை கேட்ட நீதிபதி ஓகா ஜாமீனை மறுபரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய கூறியுள்ளார். இதனால் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிறையிலிருந்து வெளியான வேகத்திலேயே அமைச்சர் பதவி ஏற்றதால் அவரது ஜாமீனுக்கு சிக்கல் என கூறப்படுகிறது. முன்னதாக சேலம் மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி செந்தில் பாலாஜி வரவேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் போட்ட ட்விட்டில் உன் தியாகம் பெரிது, உன் உறுதி அதனினும் பெரிது என்று தெரிவித்துள்ளார். தியாகம் என்ற சொல்லுக்கே மரியாதை இல்லாமல் போய்விட்டது. ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட ஒருவர் சிறையிலிருந்து வெளியே வரும்போது அதனை தியாகம் என முதல்வரே சொல்வது அதற்கு உண்டான மரியாதையை கெடுத்துவிட்டது. நாடு சுதந்திரம் பெறுவதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து உயிர் நீத்தவருக்கு தான் தியாகம் என்ற சொல் பொருந்தும். அப்படிப்பட்ட சொல்லை செந்தில் பாலாஜிக்கு பயன்படுத்துவது வெட்கக்கேடானது என்று விமர்சனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.